நான் வேலூர்லேருந்து வேலப்பாடியிலேருந்து வரேன்.
சத்தமாக அந்த பார்த்து.
வேலூர்லேருந்து வேலப்பாடியிலேருந்து வரேன்.
உங்கள் பேர் என்னங்க சார்?
என் பேர் தனசேகர். நான் வந்து forest contractor, business, bus service வச்சுக்கிறோம், லாரி சர்வீஸ் வச்சுட்டு இருக்கோம்.
okay. சரி, உங்களுக்கு என்ன பிரச்சனைக்காக இந்த ட்ரீட்மெண்ட் வந்து எடுக்கிறீங்க?
எனக்கு வந்து இடுப்பு வலி, கை வலி, அது மட்டும் இல்லாமல் ஷோல்டர் பெயின் வந்து பயங்கரமாக இருந்தது.
ம்.
இடுப்பு வலி பயங்கரமாக அதிகமாக இருந்தது.
சரி சரி
சுகர் இருந்தது. கை வலிக்காக நான் சிஎம்சிக்கு போயிட்டு எம்ஆர்ஐ ஸ்கேனு எல்லாமே எடுத்தோம்.
சரி
எடுத்த பிறகு டாக்டர் என்ன சொன்னார், நான் உனக்கு மெடிசன் கொடுப்பேன், கிட்னி ஃபெயிலியர் ஆயிரும் பரவாயில்லையான்னு கேட்டார்.
சரி.
நான் ரொம்ப வருத்தப்பட்டு என்ன அது, அப்புறம் அவர் சொன்னார், சின்ன வயசாக இருக்குது, வேண்டாம், மெடிசனே சாப்பிடாதீங்க அப்படின்னா. அந்த நேரத்தில் இந்த தொடு சிகிச்சையை பற்றி எனக்கு நண்பர் ஒருத்தர் மோனி சிவனரின்றவர் அறிமுகப்படுத்தினார். இந்த மாதிரி எங்கள் ச குமார்ன்றவர் இருக்கார், தொடு சிகிச்சை பண்ணுறாருன்னு.
சரி
அப்புறம் நான் குமார் சார் அவர்கிட்ட வந்து தொடு சிகிச்சை பண்ண ஆரம்பிச்சும் போது எனக்கு கைவலி இருந்தது. ஒரு ரெண்டே மாதத்தில் அந்த கைவலி காணாமல் போயிடுச்சு. அது எங்கே போச்சுன்னே தெரில.
சரி சரி
அதுக்கப்புறம் சுகர் வந்து எனக்கு முந்நூறு முந்நூற்றம்பது இருந்துச்சு.
சரி
இப்போ ஸ்டாண்டர்டாக நூற்றி எண்பதுலேயே நிற்கிது. அதுக்கு மேலே குறைய மாட்டேங்குது. ஏன்னா நான் வாய் கட்டுறதே இல்லை.
சரி சரி.
அதனால் வந்து அது நூற்றி எண்பதில் நிற்கிறதே எனக்கு ஒரு பெரிய காட் கிஃப்டாக நினைக்கிறேன். வாழ்க்கை வாழ்வதற்கே அப்படி வாழ்க்கை வாழணும்னா தொடு சிகிச்சைக்கு தான் வரணும். எந்த மெடிசனும் சாப்பிடக்கூடாது. நான் எல்லாருக்கும் பரப்புரை பண்ணினுக்கிறேன். என்னை பார்க்குறவங்ககிட்டலாம் சொல்கிறேன், குமார்கிட்ட போங்க, வாழ்க்கை வாழ்வதற்கு நல்ல வழிகாட்டியாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி.
எவ்வளோ நாளாக சார் இருந்தது சுகர் உங்களுக்கு?
எனக்கு வந்து சுகர் வந்து பதினஞ்சு வருஷமாக இருக்குது.
சரி, அந்த பதினஞ்சு வருஷமா நீங்கள் மாத்திரை தான் சாப்பிட்டுட்டு இருந்தீங்க.
பதினஞ்சு வருஷமாக காலையில் ஏழு, மத்தியானம் ஏழு, ராத்திரி ஏழு, வானவில் கலர் மாதிரி ஏழு கலர் மாத்திரை, இருபத்தோரு மாத்திரை சாப்பிட்டு இருந்தேன்.
ஸோ ஒரு நாளைக்கு இருபத்தோரு மாத்திரை சாப்பிட்டுட்டு இருந்தீங்க. சரி,
இப்போ மாத்திரை எதுக்குமே எடுக்கிறதில்ல. கை வலி, கால் வலி, இடுப்பு வலி, சளி, ஜுரம் எதுக்குமே மாத்திரை சாப்பிடல. எட்டு மாதம் ஆச்சு இங்கிலீஷ் மெடிசன் சாப்பிட்டு.
இந்த தொடு சிகிச்சை எடுக்கும்போது உடம்புல கஷ்டங்கள் வந்தால் என்ன செய்வீங்க?
எனக்கு கஷ்டமே வரலையே, ரொம்ப நல்லா ஹாப்பியாக இருக்கிறேனே. கஷ்டம் வந்தால் தானே பிரச்சனை, கஷ்டமே இல்லையே.
ஹாப்பியாக இருக்கு. சரி சரி சரி.
அதனால் எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
இந்த மருத்துவத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இது வந்து இவ்வளோ நாள் தெரிஞ்சுக்காது முட்டாள்தனமாக நினச்சேன். இப்போ தெரிஞ்ச பிறகு தான் அந்த வாழ்க்கை வாழறதுக்கு நல்ல அருமையான சந்தர்ப்பம் அப்படின்னு நினைக்கிறேன்.
சரி, இது தொடு சிகிச்சை வந்து மருந்து இல்லாமல் எடுக்கணுமே. இப்போ டயபெட்டிக் பேஷண்ட் அதிகமாக உருவாகிற இந்த அலோ இந்த இந்த காலத்தில் நீங்கள் மருந்து மாத்திரை விட்டுட்டு எடுக்கும்போது உங்கள் சொந்தங்களும் உங்களோட கூட இருக்கிறவங்க, நீங்கள் வந்து ஒரு பிக் பிஸ்னஸ் மேனாக இருக்கும்போது மற்றவங்களாம் என்ன சொல்கிறாங்க இந்த தொடு சிகிச்சை எடுக்கிறதுனால?
என்கிட்ட ஏறக்குறைய நீங்கள் பிஸ்னஸ் மேன் தான். நான் என்கிட்ட ஒரு நானூற்றம்பது பேர் ஒர்க் பண்ணுறாங்க.
சரி
உண்மைதான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். நான் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக சின்ன பிஸ்னஸ் மேனாக என்கிட்ட ஒரு நானூற்றம்பது பேர் ஒர்க் பண்ணுறாங்க. என்னை நம்பி வந்து ஏறக்குறைய ஐநூறுக்கு இரு ஐநூறு பேர் இருக்கிறாங்க. நான் நல்லா இருந்தால் தான் அவங்கள காப்பாற்ற முடியும்.
சரி
அதுக்கப்புறம் தான் நான் இந்த மாத்திரையே சாப்பிட்ருந்தாங்க என் லைஃபே குறைஞ்சிற மாதிரி இருக்குது. ரொம்ப யோசனை பண்ணி பார்த்தேன். சரி, நான் அப்புறம் தொடு சிகிச்சைக்கு வந்த பிறகு தான் ரொம்ப நல்லா இருக்குது. இதுக்கு நிறைய பேருக்கு நான் சொல்லினுக்கிறேன், நீங்கள் போங்க தொடு சிகிச்சை பண்ணிங்க, உங்கள் உடம்பு நல்லா இருக்கணும். அது குமார் சார்கிட்டே நான் நிறைய பேர் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கினே இருக்கிறேன். முதல்ல நம்பிக்கை, நம்பிக்கை தான் வாழ்க்கை.
ஆமா.
இந்த தொடு சிகிச்சை பொறுத்தவரையிலும் நம்பணும். நேராக போனால் ஒரு சாரிடன் வாங்கி போட்டால் தலைவலி போயிடுதுன்னு நினைச்சான்னாக்கா அது அவனுடைய நம்பிக்கை. அதனால தான் சாரிடன் போயிடுது. சாரிடன் வாங்கி போட்டால் தலை போயிடுது.
சரி.
நீங்கள் இங்கே நம்பி தானே இருட்ட வரணும்.
ஆமா.
கோயிலுக்கு போகிறோம், சாமியை பார்க்குறோம், சாமி எனக்கு இது வேணும்னு நம்பிக்கையாக சொல்கிறோம். அது மாதிரி ஒரு டாக்டர்ன்ற ஒரு கடவுளுக்கு ஒரு ஒப்பானவர் தான். இவர் குமார் சாரும் ஒரு கடவுளுக்கு ஒப்பானவர் தான். ஏன்னாக்கா நம்மளை காப்பாற்றுறவர் கடவுள். இந்த மாதிரி நம்மளை வைத்தியம் கொடுத்து நம்மளை நல்ல மாதிரி வச்சுக்கிறோம். நான் என் பொண்ணு கூட எம்பிபிஎஸ் படிக்குது, என் பொண்ணுக்கே நான் சொல்கிறேன், நீ எம்பிபிஎஸ் படிச்சது வேஸ்ட்டாக போச்சு, ஏன் வீணா ஐம்பது லட்சம் தண்டம் பண்ணிட்ட, குமார் சார்கிட்ட போயிட்டு ஒழுங்காக போய் ட்ரைனிங் பார்த்துட்டு நீ பப்ளிக் சர்வீஸ் ஃப்ரீயாக பண்ணியிருக்கலாம், வீணாக போச்சுன்னு சொல்லுவேன். உண்மையிலேயே எங்கள் குடும்பமும் நாங்களும் என்னை சார்ந்தவர்களும் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறோம். நிறைய பேருக்கு நான் சொல்லினே இருக்கிறேன், குமார் சார்கிட்ட போங்க. அது ஊர் ஊராக நான் வந்து தமிழ்நாடு பூரா சுற்றுறாள். தமிழ்நாடு பூரா எனக்கு தெரிஞ்ச அனைத்து நண்பர்களுக்கும் சொல்கிறோம். என்னன்னா ஒரு பெரிய கஷ்டம், வெளியூர்களில் இருக்கிற நண்பர்களுக்கெல்லாம் சொல்கிறேன், இங்கே வர முடியாமல் பெஜார் படுறாங்க, என்ன பண்ணுறது. அதுக்கப்புறம் எங்கள் உறவினர்களுக்கெல்லாம் கூட சொல்லி எங்கள் உறவினர்கள்லாம் அங்கே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. காஞ்சிபுரத்தில் இப்போ என்னுடைய உறவினர் எங்கள் சம்சாரத்து சித்தப்பா, அவர் மாத்திரை சாப்பிட்டு மாத்திரை சாப்பிட்டு வீணாக போனார்.
ம்.
இங்கே வந்த பிறகு ரொம்ப சிறப்பாக இருக்கிறார், எந்த குறையும் இல்லை, மன நிறைவோடு இருக்கிறோம்.
சரி. சரி, சரி.
ஜனங்களும் மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். இதை வந்து மக்கள் மத்தியில் எடுத்துன்னு போகணும். எடுத்துன்னு போய் எல்லாருக்கும் சொல்லணும், இந்த மாதிரி தொடு சிகிச்சைன்னு ஒரு சிகிச்சை இருக்குது, நீங்கள் பண்ணீங்கன்னு. அந்த காலத்தில் ரிஷிகளும் முனிவர்களும் வாழ்ந்த காலத்தில் பச்சிலை மருந்துகள்லாம் கொடுத்து நம்ம உடம்பை வந்து காப்பாற்றினாங்க. இந்த ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா இந்த இரநூறு வருஷமாக தான் இந்த மெடிசன் வந்தது. நம்ம இந்து கல்ச்சருக்கு வந்து வயசே இல்லை. அந்த காலத்துலேருந்தே எல்லாமே தொடு சிகிச்சை, வர்ம சிகிச்சை, மெடிசன் வந்து இல்லாமல் சித்தர்கள் மூலியமா வந்த வழி, சித்தர்கள் மூலியமா வந்த வழி தான் இப்போ குமார் சார் பண்ற இந்த தொடு சிகிச்சையை நான் நம்புறேன். சித்தர்கள் எப்படி அந்த காலத்துல வந்து இப்போ ஒரு கோயிலுக்கு போறோம், உடம்பு சரியில்லாம் வேப்பலை மூலியமா ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு இது பண்றாங்க. வேப்பலை வந்து கிருமி நாசினி, அந்த காத்து பட்டோன்னே அந்த உடம்புல இருக்கிற வியாதி போயிடுது. அந்த மாதிரி இவருக்குள்ள இருக்கிற அந்த தொடு சிகிச்சை பலன் வந்து நம்ம உடம்புக்கு ஏறும்போது நம்ம உடம்புல இருக்கிற வியாதிகள்லாம் போயிடுது. ஆகையால் நம்ம நிறைய பயன்படுறோம். பொதுமக்களுக்கு தெரிவிக்க வேண்டியது குமார் சார் மாதிரி இருக்கிற பப்ளிக் சர்வே, பப்ளிக்கு காப்பாற்றுறவங்க மக்கள் மத்தியில் எடுத்தும் போய் இது தெரியப்படுத்த வேண்டியது அவருடைய கடமை. அதை கேட்டு வர வேண்டியது மக்களோட கடமை. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, வந்தால் நமக்கு வாழ்வு.
ஓகே, ரொம்ப நன்றிங்க சார். நீங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது இல்லாம மத்தவங்களுக்கும் இது எடுக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க இல்லையா? சுயநலமா இல்லாம பொதுநலமா இருக்கிறது ரொ- ரொம்ப நன்றி.